இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை அறிந்திருக்கிறார். சங்கீதம் 69ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுது, தேவரீர் என் நிந்தையையும் என் வெட்கத்தையும் என் அவமானத்தையும் அறிந்திருக்கிறீர். என் சத்துருக்கள் எல்லாரும் உமக்கு முன்பாக இருக்கிறார்கள். எங்களுடைய தேவனுக்கு எல்லாமே தெரியும். எங்களை குறித்து எல்லா வகையிலையுமே அவர் அறிந்து வைத்திருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிற எல்லாமே தேவனை தாண்டி தான் எங்களுடைய வாழ்க்கையில நடக்குது. அதே நேரம் எங்களுடைய நிந்தைகள், வெட்கங்கள், அவமானங்கள் எல்லாமே தேவன் அனுமதிக்கிறதால தான் எங்களுடைய வாழ்க்கையில வருது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதை தேவனும் அறிந்திருக்கிறார். எங்களுடைய வாழ்க்கையில எங்களுக்கு ஏற்படுகிறதான அவமானங்கள், நிந்தைகள் சகலத்தையுமே தேவன் அறிந்திருக்கிறார். ஏற்ற காலம் வரும் பொழுது சகலத்தையும் துடைத்தெறிய அவர் போதுமானதாக இருக்கிறார். ஆகையால எங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுகிறதான நிந்தைகள், அவமானங்களை குறித்து நாங்கள் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறபடியால் ஏற்ற வேளையில் நியாயம் செய்ய அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆகையால எங்களுடைய வாழ்க்கையில என்ன வகையான அவமானங்கள் நேர்ந்தாலும் அதை தேவனுடைய பாதத்தில் அமர்ந்து தேவனிடத்தில் கொடுத்து விட்டோமாக இருந்தால் கண்டிப்பாக அவற்றையெல்லாம் சரி பண்ண தேவன் போதுமானவராக இருக்கிறார். அதாவது எங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்தில் நாங்கள் தலை குனிய வேண்டிய சந்தர்ப்பம் வருதோ அதே இடத்திலேயே தேவன் எங்களுடைய தலையை நிமித்த போதுமானவராக இருக்கிறார். ஆனால் அந்த நேரங்கள்ல நாங்கள் பொறுமையாக வரும் பொழுது, நாங்கள் அமைதியாக வரும்போது மாத்திரம்தான் தேவன் எங்களுக்காக யுத்தம் செய்வார். ஆகையால எங்களுடைய வாழ்க்கையில என்ன நடந்தாலும், எவ்வளவு பெரிய அவமானங்கள் வந்தாலும் அதை தேவன் அறிந்திருக்கிறார். கண்டிப்பாக அவற்றை எல்லாவற்றையும் மாற்றி போட அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆகையால நாங்கள் அவமானப்பட்டிருந்தால் சந்தோஷப்படுவோம். ஏனென்றால் தேவன் அதற்கும் அதிகமாக எங்களை ஆசீர்வதிக்க, எங்களை உயர்த்த அவர் போதுமானவராக இருக்கிறார். Have a hopeful day.